Om Sairam. என் அன்பு குழந்தையை, நீ எதை கேட்டு என்னுடைய ஆலயத்திற்கு வந்தாயோ அது விரைவில் நடக்கப் போகிறது.
Sai சொல்லு கவலை சொல்லு.
நீ என்னிடம் நிமிடத்திற்கு நிமிடம் சாயி சாயி என்று உச்சரித்து கொண்டே இருக்கிறாயே தங்கமே, உன் உண்மையான அன்பிற்கு நானே உன்னிடத்தில் வந்துவிட்டேன். உன் மனம் உடைந்திருக்கிறது. உடைந்த மனதிற்கு, காயமிட்ட மனதிற்கு நான் ஆறுதல் சொல்லித்தானே ஆகணும்.
காலை மேலே வச்சுக்க, ரிமோட்டை கீழே வை.
இந்த நேரத்தில் உன்னை நிராகரித்தவர்களே உன்னை தேடும் காலம் வரும். அது தாமதமானாலும் காலம் தன் கடமையை சரியாக செய்யும். பொறுத்திருந்து பார். நான் இருக்கிறேன் உனக்கு. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஒன்று நடக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். இந்த பதிவை கேட்கிறாய் என்றால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஒன்று நடக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். அதை மகிழ்ச்சியோடு அனுபவிக்க தயாராக இரு. எதையும் மாற்றும் சக்தி உடையவன் இந்த சாய். உன் தலைவிதியை நான் நல்ல முறையில் மாற்றி எழுதிவிட்டேன். நீ பெருவாழ்வு வாழப்போகிறாய். சாயின் வார்த்தையில் நம்பிக்கை வை. இது என் வாக்கு, சத்திய வாக்கு. நீ விருப்பப்பட்ட வாழ்க்கையை நீ விரும்பிய துணையோடு கூடிய சீக்கிரத்தில் நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். சந்தோஷமாக காத்திரு. உன் வாழ்க்கை மேம்படும் நேரம் இது. இதுவரை நீ பட்ட துன்பம் விலகி என் அருளால் மகிழப் போகிறாய். இன்றே அதற்கு விடை காணப்போகிறாய். உனக்கு நீ உண்மையாக இருந்தால் போதும். ஆம் தங்கமே, உனக்கு நீ உண்மையாக இருந்தால் போதும். மற்றவர்கள் முன் நீ உண்மையாகத்தான் இருக்கிறாய் என்று இந்த நேரத்தில் உன்னை நிரூபிக்க தேவையில்லை. என் தங்கமே எப்போதும் நேர்மையாகத்தான் இருக்கும் என்று எனக்கு தெரியும். உன் சாய் உன்னை நம்புகிறேன். ஆனால் சில விஷயத்தில் நீ நிறைய சிரமங்களை சந்தித்து கொண்டிருக்கிறாய். அந்த சிரமம் நான் உன் வாழ்க்கையில் உன்னை பக்குவப்படுத்த ஏற்படுத்தும் நிகழ்வுகள்தான். அதனால் சிரமத்தை பற்றி கவலைப்படாமல் நீ என்மேல் பாரத்தை போட்டு நீ அந்த வேலையை தொடர்ந்து செய். அனைத்தும் உனக்கு சாதகமாக முடியும். நீ எதிர்பார்த்தது மேலானது ஒன்று கிடைக்கும். அது உன் திட்டம் இல்லை, நான் உனக்கு கொடுக்கப் போகும் வரம். அதை நீ அன்போடு ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். இப்போது நீ ஆரம்பிக்கும் புதிய முயற்சியில் நான் உன் கூட இருந்து உன் வாழ்க்கையை முன்னேற்றுவேன். இப்போதிலிருந்து நல்ல காலம் ஆரம்பம் உனக்கு. துணிந்து செல் உன் பாதையில். இப்போது நீ வேலைக்காக செல்லும் இடத்தில் உனக்கு எந்த தீங்கும் நேராது. இது சாயின் சத்திய வாக்கு. வீண் கவலை வேண்டாம், கலங்கக்கூடாது. எல்லா கவலைகளையும் மறந்து சந்தோஷமாக இரு. உன் சாய் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை நலமாக்கச் செய்வேன். பயப்படாதே.
இனிமேல் உனக்கானது நடக்கத் தொடங்கிவிடும். கவலைப்படாதே. என் நினைவில் நீ இருக்கும்போது வாழ்க்கையில் பயம் இருக்கக்கூடாது. தூக்கத்திலும் துக்கத்திலும் உன்னை மட்டுமே நினைக்கும் என் மனமானது உன் கையை யார் விட்ட போதும் என் கை மட்டுமே காத்து நிற்கும் என்று நம்பு. உன் காலம் வரும் வரை ஊமையாக பொறுத்திரு. உதாசீனம் செய்வோரின் உற்சாகத்தை ரசித்து கொண்டிரு. எந்த நொடியும் மாற்றம் வரும் என்று உன் எதிரிக்கு சொல்லிவை. நெஞ்சை நிமிர்த்தி சொல்லு, தைரியமாக சொல்லு, துணிந்து சொல்லு. எந்த நொடியும் என் சாயி எனக்கு மாற்றம் தருவார் என்று சொல்லு. அடுத்த நொடி உனக்கே ஒரு துணிவு பிறக்கும். எதை நினைத்தும் பயப்படக்கூடாது. இந்த சாயி உன் அருகிலேயே இருக்கிறேன். அனைத்தையும் என்னிடத்தில் விட்டுவிடு. உன் ஒவ்வொரு பிரச்சனையும் தீரப்போகிறது. நீ சந்தோஷமாக இருப்பாய். சுகமான செய்திகளும் மங்கள செய்திகளும் இனி வந்தே தீரும். இனம் புரியாத கவலைகள் இப்போதும் உன் குடும்பத்தில் ஒரு சிலருக்கு இருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறேன். சிலர் நேர்மறையோடு எண்ணத்தையும் வாழ்க்கையையும் இணைத்து பார்த்து பழகி நிம்மதியாக இருக்கிறார்கள். புதிதாக வாக்கின்படி நடப்பவர்களுக்கு மனதில் சின்ன பயமும் சந்தேகமும் உள்ளது. உன் வாழ்வில் எதையோ தினம் தினம் தேடி தேடி ஓடும்போது அது உன்னிடம் இருந்து விலகிச் செல்வதாக தோன்றுகிறது உனக்கு இப்போது. தங்கமே, ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. அமைதியாக வருவது வரட்டும் என்ற அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நேர்மறை எண்ணத்தோடு வாழ். எல்லாம் உன்னிடத்தில் திரும்பி வந்துவிடும். நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடு. மனதளவில் யாரும் உனக்கு வழி ஏற்படுத்த முடியாது. நீதான் உன்னை சுற்றி நிகழும் ஒவ்வொன்றிற்காக அல்லது ஏதோ ஒன்றிற்காக எதிர் செயலாக வழியை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். வழியை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். கவனமாக இரு, எச்சரிக்கையாக இரு. இன்றைய நாள் சரியில்லை என்று நீயாக நினைத்து விடக்கூடாது. ஒட்டுமொத்த வாழ்க்கையும் வெறுத்து விடக்கூடாது. இன்றைய நாள் நல்ல நாள், இனி நடக்கப் போவது அனைத்தும் நல்லதாக நடக்கும் என்று ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கணும். நீ எதிர்பார்த்தது இன்றோ இன்னும் சில மணி நேரத்திலோ இல்லை நாளையோ இல்லை இன்னும் ஒரு மாதத்திலோ கிடைத்துவிட்டால் அனைத்தும் தலைகீழாக மாறிவிடும். நம்பிக்கை கொள்ளணும் தங்கமே. என்னை என் ஆலயத்திற்கு வந்து பார்க்க முடியவில்லையா? கவலை வேண்டாம். நான் சொல்வதை கேட்டுக்கோ. பசியில் இருக்கும் ஒரு ஆதரவற்றவருக்கு பசியை போக்கினாலே நானே உன்னை காண ஓடோடி வருவேன். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். பசி என்று வந்தவர்களுக்கு உன்னால் முடிந்ததை செய்.
உனக்கு யாரும் இல்லை என்று எண்ணக்கூடாது. யாராவது ஒருவர் மூலமாக உனக்கு தேவையான ஆறுதலை நான் தந்து கொண்டே செய்கிறேன், தருவேன், தந்து கொண்டே இருப்பேன். அப்படி இருந்தும் அதையும் மீறியும் எனக்காக இந்த பூமியில் யாரும் இல்லை என்று நினைப்பு வரக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. நான் உனக்காக எந்த ரூபத்திலும் வருவேன். நான் இருக்கிறேன் உங்களுக்கு என்று சொல்லும் ஏதாவது ஒரு தெரிந்த நபரோ இல்லை மூன்றாவது நபரோ இருந்தால் அது நான் தான், உன் சாயிதான். நேற்று நீ என்னிடம் மண்டியிட்டு வேண்டினாயே, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் வேண்டும் சாயி என்று சொன்னாயே, ஒரு சிலவரிடத்திலிருந்து முக்கிய பிரமாண பிரச்சனைகளையும் தெரிந்து கொண்டாயே, அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று யோசித்து கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும், ஆரோக்கியம் மேம்படும். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் துணையாக சாய் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாய். நிச்சயமாக என் துணை இருக்கும், தைரியமாக இரு. இதையும் நீ கடந்து செல்வாய். இன்னும் கொஞ்ச காலம்தான், அல்லது இன்னும் சிறிது நேரமாக கூட இருக்கும். நிச்சயம் வாழ்க்கையில் மாற்றத்தை இந்த சாயி உருவாக்குவேன். வீண் கவலை வேண்டாம் தங்கமே. வாழும் காலம் சிறிது என்பதால் நேரத்தை விரயம் செய்யாதே. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உன்னை கோழையாக்குவதும் இல்லை, வீரனாக்குவதும் இல்லை. உன்னை யார் என்று காட்ட நான் கொடுத்த வாய்ப்பு வீணாக்கக்கூடாது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.